ஒரு அரசன் அவன் வாரிசு இல்ல தனக்கு பிறகு நாற்று இளவரசன் ஆடு முடிவெடுணும் அவன் என்ன செய்கிறான் அவன் வந்து ஒரு பன்னெண்டு புள்ளி வயசுல இருக்கிற சிறு பிள்ளைகள்ல எல்லாருக்கும் ஒரு தேர்வு வைக்கிறான் ஒரு விதையை கொடுத்து இதனால் தான் முளைக்க வச்சு வளர்த்து கொண்டு வரவங்க எவ்வளோ அவன்தான் இந்த நாட்டின் இளவரசன்னா அனுப்பியும் அது சிறப்பாக எந்த செடி வளர்ந்துருக்கோ அந்த செடிக்கு சொந்தக்காரன் இளவரசனா தேர்வு செய்யணுங்கிறது அறிவிப்பு நாட்டில் இருக்கிற பிள்ளைகள் அங்க பெற்றோர்கள் எல்லாம் பேரார்வம் கொண்டு என் மகன் நாட்டை ஆள போறான் இளவரசனாக போறான் என் மகன் நாட்டுக்கு இளவரசனாக போறான்னு தொட்டியில மண்ணை போட்டு இதுல விதையை போட்டு தண்ணி ஊற்றி வளர்கிறான் எல்லாரும் வீட்டு விதையும் வந்து முளைச்சு பிரமாதமான செடியா பெரிய செடி அழகா வளர்ந்துரு அரசர் அறிவிச்ச நாள் வந்துருது எடுத்துட்டு போகணும் ஆனால் ஒரு ஓட குடிசையில் ஏழை தாயின் மகனா பிறந்த ஒரு சிறுவன் அந்த விதையை போட்டான் தண்ணியை ஊத்துனா முளைக்கவே இல்லை இப்ப அந்த அரசு கிட்ட போய் இந்த செடி முளைச்சத காட்டணும் இந்த செடி வயரமா இருக்க இந்த செடி செடிப்பா வளந்துருக்கோம் அந்த எங்கள வரிசை அப்ப இந்த மகன் எப்படி நான் முளைக்காத செடி இந்த இப்போ இந்த தூக்கிட்டு எப்படி போறது என் செடி முளைக்கிலையே அப்படின்னு இப்போ அரசிட்ட பொய் சொல்லு நான் விதை போட்டேன் நீங்க குடுத்த விதையை போட்டேன் அதுக்கு உரமைத்தே அதுக்கு தண்ணி ஊத்தினேன் நன்றாகத்தான் பராமரித்தேன் ஆனா முளைக்கலைங்கிற உன்னையே சொல்லிட்டு வைக்கலாம் போ அப்படி அம்மா சொல்றதுக்காக அந்த முளைக்காத அந்த செடியை தூக்கிட்டு போறான் எல்லாரும் அரிசில நின்னு காட்டுறாங்க

அதுக்கு வேண்டிய அளவு உரம் வச்சு தண்ணி தொடர்ச்சியா ஊத்துனே நான் முளைக்கல அப்படின்ற அவனை பார்த்து கட்டி பிடிச்சி நீங்க அந்த நாட்டு இளவரசன் இளவரசராகிறதுக்கு தகுதி இல்ல நீங்க போகலான்றாரு எல்லாரும் இப்படி ஏஞ்சடி மனத்துக்கு பாய்த்திருக்கிற நாயில நான் கொடுத்தது உங்களுக்கு அடிச்ச விதைடா அது எப்படா முளைக்கும் ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா பலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் செலக்ட் பண்ணணும் அதனால் அந்த ராஜா என்ன பண்ணுறாருனா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்லா கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுருவாரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு அதில் ஒரு ஒம்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தார் என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமேல் நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் தான் சொன்னாரு ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதைநல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயல என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேற விதை நல்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு